என்னை ஏமாத்துற மக்களே என்னால் பொறுத்துக்கவே முடியல. ஆனால் அவங்க கூட வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் எப்படி சமாளிக்கிறது?
பிரத்தியொரு மனிதனு வாழ்க்கை அவருக்கு புரிஞ்ச அளவுக்கு தான் வாழ்கிறாங்க. நீங்கள் சகிக்க முடியலன்னா ஒன்றும் மாற்ற முடியல சூழ்நிலை. நீங்கள் சகிக்க முடியலன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப தேவையில்லாத அளவுக்கு பாதிப்பாக பண்ணிக்குவீங்க. இல்லை சகிக்க முடியலன்னா நீங்கள் போயிடணும், இல்லை அவங்க போயிடணும், இல்லை இப்படி போயிடணும், இல்லை இப்படி போயிடணும், எங்கேயோ போயிடணும். இல்லை சகிச்சு எப்படி சகிக்கிறதுன்னு இல்லை. இது சகிக்கிற பிரச்சனை எப்போ வந்துடுச்சுன்னா, முதல்ல நாம் இருக்கிற உண்மை ஏற்றுக்க முடியல இப்போ. இல்லை இந்த இருக்கிற உண்மை நமக்கு பிடிக்கல, ஏமாத்துறாங்கன்னா, இல்லை அவர் விருப்பத்துக்கு ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, அதை நமக்கு ஏமாற்றமாக தெரியலாம், இல்லை தெரிஞ்சு தெரிஞ்சே அவர் ஏமாற்றம் நடத்திருக்கலாம். ரெண்டு இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அந்த சூழ்நிலை சரிப்படுத்திக்க முடியும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யலாம், முடிஞ்சது எல்லாமே செய்யலாம். நம்மளால் முடிவே இல்லைன்னா, இல்லை நாம் இப்படி போய்க்கணும், இல்லை அவர் இப்படி போகிற மாதிரி பண்ணணும், இல்லை அவர் இப்படி போயிடணும், இல்லை நாம் இப்படி போயிடணும், ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. இல்லைன்னா தீர்வு இல்லாமல் சும்மா நரக்கம் உருவாக்கிக்கிறோம், தேவையில்லாத நரக்கம் நாம் உருவாக்கிக்கிறோம். இது பிரத்தியொரு மனிதன் வாழ்க்கையிலும் பல விதமாக பல நிலையில நடந்தே இருக்குது. இது யார் வாழ்க்கையில நடக்கலைன்னு இல்லை, எல்லார் வாழ்க்கையிலையும் பல நிலையில இது நடந்து போயிருக்குது. நாம் ஏதோ ஒன்று உறுதியாக ஒரு நிர்ணயம் எடுக்க தேவை இருக்கும். இப்படி போகிறதா, அப்படி போகிறதா, அப்படி போகிறதா, இப்படி போகிறதா, நாம் ஏதோ பார்த்துக்கணும். நம்ம தன்மைக்கு அனுசரித்து எது வருதோ நாம் அப்படி பண்ணிக்கணும். நம்ம சூழ்நிலை, நம்ம தன்மை எது எல்லாமே பார்த்து நமக்கு எப்படி அனுசரித்து வருதோ அது பண்ணிக்கணும். இப்போ எனக்கு இவரால் இவர் கூட இருக்கவே முடியாது, அதே தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்துட்டு என்னத்துக்கு இருக்கிறீங்க? ஏதோ ஒரு லாபம் இருக்குது அங்கே, அதனால தான் இருக்கிறீங்க இல்லையா? ஏதோ ஒன்று லாபம் இருக்குது. இன்னொரு இடத்துக்கு போனால் இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால தான் அங்கே இருக்கிறீங்க. இதனால நம்ம சூழ்நிலை, நம்ம தன்மை கவனித்து நமக்கு இது ஒத்து வருமா இல்லையா, இது எதிர்ப்பு இல்லாமல் நமக்குள்ளே பார்த்து நாம் எப்படி போகிறது, இல்லை அனுசரித்து போகிறதா, இல்லை தனித்தனியாக போய்க்கிறதா என்ன நாம் சமாதானமாக நிர்ணயிச்சுக்கணும். அவ்வளோதான். வாழ்க்கையில் எல்லாமே எல்லாருமே நீங்கள் நினச்ச மாதிரி போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு மனிதன் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி 100% நடக்க மாட்டாங்க. ஒரே ஒரு மனிதன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக எல்லாத்துலேயும் நம்ப முடியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குனாலே உங்கள் வாழ்க்கையில் பிரமாதமான ஒரு சாதனை இது. எனக்கு ரெண்டு மனிதனை ஒன்றா பண்ணிக்கிறது அவ்வளோ சுலபமானது இல்லை. சும்மா மேல் நோக்கத்தில் பண்ணிக்கலாம். எல்லா நிலையிலையும் ஒன்றா பண்ணிக்கிறது அவ்வளோ சாமானியமான செயல் இல்லை. இது சாமானிய மனிதனால் பண்ணவே முடியல. இது சில கட்டங்கள் தாண்டி போயிருந்தால் தான் அதுக்கு ஒரு வாய்ப்பே இருக்குது. அந்த வாய்ப்பு இருந்தாலும் அதை உருவாக்குறது ஒன்றும் சாமானியமான செயல் இல்லை. எவ்வளோ ரெண்டு பேருக்கு அந்த நோக்கம் இருந்தாலும் எவ்வளவோ இருக்குது அதில். நம்ம சாமானிய மனிதனுக்கு புரிஞ்சுக்கிற தன்மைக்கு அப்பாற்பட்ட தன்மை நிறைய அதில் இருக்குது. ரெண்டு உயிர் ஒரு உயிராக நடத்துக்கணுன்னா அப்போ தானே ஏமாற்றம் இல்லாமல் இருக்க முடியும். இல்லைன்னா எது பண்ணாலும் ஏமாற்றம் நடக்கும். இப்படியோ அப்படியோ ஏமாற்றம் நடக்கும். ரெண்டு உயிர் ஒரு உயிராக நடத்துக்கணுன்னா இதுக்கு வேற மாதிரி திறமை வேணும், வேற மாதிரி ஒரு ஏற்றுக்கத்தன்மை வேணும். எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல் இன்னொரு தன்மை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு தன்மை இருந்தால் தான் அப்படி நடத்துக்க முடியும். அப்படி ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடந்தால் அவனு பெரிய அதிருஷ்டசாலி, ரொம்ப பெரிய அதிருஷ்டசாலி. என்னத்துக்குன்னா அவன் வாழ்க்கை வேற மாதிரி ஒரு வைபவத்தில் நடக்கும் அவனுக்குள்ள. அது எல்லாருக்கும் வரலைனாலும் அப்பப்போ தொடுது.